கற்றுக்கொள்வது என்றால் நல்ல விஷயங்களை மட்டுமே தான் ஒரு ஆசிரியரிடம் பாடம் கேட்பது போல் கற்றுக்கொள்வது. கெட்ட பழக்கங்களை பழகிக் கொள்வதே தவிர அவற்றை கற்றுக்கொள்வதல்ல. ஆகவே கற்றுக்கொள்வது என்றாலே அது நல்ல பழக்கம் என்ற அர்த்தம். பழகிக் கொண்டான் என்றாலே அது கெட்ட பழக்கம் என்ற அர்த்தம். கற்றுக்கொண்டாள் என்கின்ற பெயரிலே நல்லவற்றை கற்றுக்கொண்டவள் என்பதாலே தான் அவள் கற்புடையவள் என்று அழைக்கின்றார்கள். அந்த காதல் நிலையிலே இருந்து அவள் மனைவியாகி பிறகு தாயாகிறாள். அவளும் ஒரு தாய்க்கு மகளாக இருந்தாள். பிறகு அவளும் ஒரு மகளுக்கு தாயாக ஆகிறாள். இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையிலே ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை கணவனுக்கு, தந்தைக்கு, தாய்க்கு, தன்னுடைய குழந்தைக்கு மூன்று பேருக்கும் சம்ரட்சணை செய்வதிலே அமைகின்றது. கணவனுடைய பொறுப்பு மிக சுலபம். நான் அதுதான் ஒரு படத்திலே எழுதினேன், தந்தைக்கோ ஓர் இரவு, தாயாருக்கு 300 என்று. தந்தைக்கு ஒரு நாள் வாழ்க்கை, தாயாருக்கு 300 நாள் அதை தாங்கி சுமக்க வேண்டிய நிலை. அந்த 300 நாட்களுக்கு பிறகும் அதை கொண்டு வந்து வைத்து காப்பாற்ற வேண்டிய நிலை. அந்த தாய் அந்த குழந்தையை எல்லா வகையிலேயும் பேணி காக்க வேண்டிய பொறுப்பை அவள் ஏற்றுக்கொள்கிறாள். அவள்தான் பால் கொடுத்தாக வேண்டும், அவள்தான் தாலாட்டு பாடியாக வேண்டும், அவள்தான் சோறூட்டியாக வேண்டும். கணவனுக்கு அந்த பொறுப்புகள் எல்லாம் கிடையாது. ஆகவேதான் அவன் எந்த நேரமும் அவன் ஃப்ரீயாக இருக்கிறான். காதலில் கூட அவன் காதலிக்கின்ற துறை என்பது அவனுக்கு ரொம்ப சாதாரணமான வேலை. பெண்ணுக்கோ அது உயிர் வாதை. ஒழுங்காக முடிந்தால் கல்யாணம், கெட்டு போனால் மானம் போகும் என்ற நிலைமை. ஆடவனுக்கு அப்படி இல்லை. பெண் வாழை இலை மாதிரி, ஆடவன் முள் மாதிரி. முள் வாழை இலையிலே பட்டாலும் வாழை இலை முள் மேலே பட்டாலும் வாழை இலைக்குத்தான் ஆபத்தை தவிர முள்ளுக்கு ஆபத்தில்லை. இலைதான் போயிடும், கெட்டு போகுமே தவிர முள்ளுக்கு ஆபத்தில்லை. ஆடவன் முள் மாதிரி. அவனுக்கு இந்த நாடு ஒரு தனி லைசன்ஸை வழங்கி இருக்கிறது. ஆடவன் என்றால் ஆடு, அவன் ஆடவன். அவன் ஆடு மாதிரி எங்கேயும் மேயலாம். ஆனால் மனைவி என்றால் அவள் மனையிலேயே இருக்க வேண்டியவள், நான்கு சுவர்களுக்கு நடுவில். அவளுடைய அகத்திற்குள்ளே கணவன் மட்டுமே தான் இருக்க வேண்டும். அதனாலே தான் மனதையும் அகம் என்றார்கள், வீட்டையும் அகம் என்றார்கள். அகத்துக்குடையவன் தான் அகமுடையான், அகம்படையான், ஆம்படையான் என்பார்கள். அகமுடையாள் என்பதைத்தான் அகமுடையவள், அகம்படையாள், ஆம்படையாள் என்ற பிராமண வீடுகளிலே அழைப்பார்கள். ஆக காதல் நாடகத்திலே ஒரு புதிய சுவையை தமிழர்கள் கண்டார்கள். எந்த நாளிலேயும் எந்த இலக்கியத்திலேயும் காணாத ரசங்களை எல்லாம் இதிலே அவர்கள் கொட்டி காட்டினார்கள். நளவெண்பாவை எடுத்தாலும் முத்தொள்ளாயிரத்தை எடுத்தாலும் ஒருத்தி நல்ல சூடான பாலை கொண்டு வந்து கொடுக்கிறாள் தலைவியிடம். தலைவி அதை குடிக்க மாட்டேன் என்கிறாள். காரணம், ஹிருதயத்துக்குள்ளே அவன் இருக்கிறான், இந்த சூடான பால் போய் அவனை சுட்டுவிடும், அதனாலே நான் குடிக்க மாட்டேன் என்கிறார். கண்களை திறக்க மாட்டேன் என்கிறாள் ஒரு தலைவி. ஏன் என்று கேட்டால், மன்னன் யானையோடு வந்து என் கண்களிலே புகுந்தான், கண்களை திறந்தால் அவன் வெளியிலே போய்விடுவான், திறக்க மாட்டேன் என்கிறாள்.
இன்னொருத்தி கனவு காணுகிறாள். கூறார்வேல் மாறன் என் கைப்பற்ற வாரான் நனவென்றெழுந்திருந்தேன் நல்வினை என்றில்லேன் கனவும் இழந்திருந்தவாறு என்றார். கனவு காண்கிறார்கள், மன்னன் வந்த மாதிரியும் தன்னை கைதொட்ட மாதிரியும். ஆகா, மன்னன் பக்கத்திலேயே வந்து விட்டான் என்று எண்ணி அவள் கண்களை விழித்துக் கொள்கிறாள். விழித்து பார்க்கிறாள், மன்னன் வரவில்லை. அவள் வருத்தப்படுகிறாள், ஐயோ இது நினைவு என்று எழுந்து உட்கார்ந்து விட்டேனே, இன்னும் கொஞ்சம் தூங்கி இருந்தால் கனவாவது கண்டினியூ ஆயிருக்குமே என்று அவள் கவலைப்படுகிறாள். நல்ல கனவுகள் இப்படித்தான் பாதியோடு போய்விடும். ஆனால் சில கெட்ட கனவுகள் தூங்கிக் கொண்டே இருப்போம். ஒருவன் பேய் வருகிறதாகவும் ஒருவன் கத்தியாலே குத்த வருகிறதாகவும் நாம் கத்தப்போகிறதாகவும் கத்துவோம், விழித்துக் கொள்ளுவோம். தனியன் கனவுதான் வேறொன்றும் இல்லை என்று பழையபடியும் படுப்போம். அது விட்ட இடத்துல இருந்து கண்டினியூ ஆகும். எத்தனை தடவை விழித்து விழித்து படுத்தாலும் கூட அது கல்கி தொடர்கதை மாதிரி அது வந்து கொண்டே இருக்கு. சில நல்ல கனவுகள் மட்டும் சீக்கிரமாக ஓடி போய்விடும். காதல் துறையிலே உங்களிலே பல பேருக்கு அனுபவம் இருக்கும். ஏனென்றால் இந்த காலத்து வாலிபனுக்கு அது ஒன்றும் சொல்லித் தெரிய வேண்டிய விஷயம் அல்ல. இந்த காலத்து வாலிபன் சினிமா படம் பார்ப்பதிலேயும் பத்திரிகையை படித்தாலே போதும், குமுதம் பத்திரிகையை படித்தாலே போதும், 12 வயதுல காதல் வரும். அவரது விஷயங்கள் அதில் இருக்கும். ஆக காதல் துறையை பற்றி உங்களுக்கு அதிகம் விவரிக்க வேண்டியதில்லை. எனக்கும் சின்ன வயதிலே ஒரு காதல் உண்டு. சுமார் 13 வயதிலே அந்த காதல் ஆரம்பமாயிற்று. அப்பொழுது அந்த பெண்ணுக்கு 14 வயது, ஒரு வருஷம் மூத்தவள் தான் அவள். ஆனால் நாங்கள் காதலிலே எங்கள் கண்கள் பேசியதை தவிர, வள்ளுவன் சொன்னானே, கண்ணோடு கண்ணோடு கண்ணினை நோக்கோக்கின் வாய்ச்சொற்கள் என்ன பயனும் இல்லை என்பது. அது எனக்கு மிக நல்ல அனுபவம் உண்டு. வாய்ச்சொற்கள் பயனில்லை என்பது மட்டும் அல்ல, வாய்ச்சொற்களுக்கு வழியும் இல்லை. அதனாலே தான் அது பயனிலவாகவும் ஆயிற்று. ஏதலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள்ள என்றான் வள்ளுவன். கூட்டத்திலே அந்த கூட்டத்திலே ஆடவன் இருப்பான், இன்னொரு கூட்டத்திலே பெண் இருப்பாள். ஒருத்தருக்கும் தெரியாமல் ரெண்டு பேர் மட்டும் பார்க்கக்கூடிய சக்தி அவர்களுக்கு தானும் உண்டு. ஏதலார் போல பொது நோக்கு நோக்குதல் காதலார் கண்ணே உள்ள என்றார். அதுபோலவே எனக்கும் கூட அந்த காதல் அப்படியே தான் ஊமை காதலாக இருந்தது. அவளுக்கு கல்யாணம் ஆயிற்று. நான் அதே தேதியிலே தான் ஊரை விட்டு வெளியிலே புறப்பட்டேன். இனிமேல் இந்த ஊர் நன்றாக இருக்காது என்று எனக்கு தோன்றியது. சின்ன வயது காதலில் இருக்கிற அழுத்தமான சுகம் என்ன என்றால், அதில் உடல் பசி இருக்காது. ஆத்மாவினுடைய ராகமே சரிகமபதனி என்று பாடிக்கொண்டிருக்கு. உடல் ஆசை, உடல் வெறி இருக்காது. எல்லாமே பசுமையாக தெரியும். உள்ளம் தெரியாது, உருவம் தெரியும், கண்கள் தெரியும், தோற்றம் தெரியும். அடியப்பா எவ்வளவு நேர கூந்தல் என்பது தெரியும். கடைசியாக வேறொரு பெண்ணை கல்யாணம் செய்து வைத்தார்கள். ஒரு பழமொழி நான் சொல்லுவது உண்டு, விரும்பியது கிடைக்காவிட்டால் கிடைத்ததை விரும்பு என்று. பல நேரங்களிலே நண்பர்கள் கேட்பது உண்டு, எப்படி நீங்கள் இவ்வளவு பாட்டு எழுதினீர்கள் என்று. அப்பொழுது நான் சொல்லுவேன், அதையெல்லாம் அங்கங்கே வேற ஒரு சிச்சுவேஷன்ல படங்கள்ல போட்டிருப்பேன் எங்கேயாவது.
என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் அவள் தந்த மொழி அல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். இது அவள் தந்த பாடல் என்று. இன்னும் அவள் உயிரோடு இருந்து என்னை நினைத்துக் கொண்டிருந்தால் இவனை காதலித்தது ஏன், இந்த பாவத்திற்கு ஆளானது ஏன் என்று நினைத்தால் அவள் என்ன பாடக்கூடும்? என் அன்னை செய்த பாவம் நான் மண்ணில் வந்தது, என் அழகு செய்த பாவம் நீ என்னை கண்டது, நம் கண்கள் செய்த பாவம் நாம் காதல் கொண்டது, இதில் கடவுள் செய்த பரிகாரம் பிரிவு என்பது. காதல் துயரமானால் பிரிவுதான் பரிகாரம். அப்படியே இவ்வளவு காலம் ஆகிறது, 2 கல்யாணம், அதுக்கப்புறம் ஆகி இவ்வளவு குழந்தை பிறந்து 1000 வேடிக்கை விளையாட்டுகளும் ஆன பிற்பாடு இன்னும் அந்த ஞாபகமே முத்திரை மாதிரி நிற்கிறது. சோழர் காலத்து கல்வெட்டு மாதிரி மனதிலே நிற்கிறதை. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா. நினைக்க தெரிந்த மனதுக்கு மறக்க முடியாமல் போகின்றது. வாலிபர்களுடைய காதல் அப்படித்தான். காதல் பார்த்தேன் பார்த்தால் சிரித்தால் போதும். நம்ம பழமொழி சொல்லுவார்கள், பொம்பளை சிரித்தால் போச்சு, கோயில வெறித்தால் போச்சு. இன்னொன்று ஆடவனுடைய சபலத்துக்கு உதாரணம் சொல்லுவார்கள். முந்தான விலகுகிறது என்று மேலெடுத்து போட்டாலாம், என்னைத்தான் கூப்பிடுகிறாள் என்று பின்னாலேயே ஓடினான்.